அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் ஸ்ப்ரிங் சீசன் ஆரம்பிக்கும் போதே நம்ம வீட்டில் இருந்த ரெண்டு ரோஜாப்பூ செடிகளோட கிளைகள் எல்லாம் நல்லா வெட்டி விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ செடி எப்படி வளர்ந்துருக்கு, அதை என்ன பண்ண போறோம் அப்படின்றத தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த ரோஜாப்பூ செடி ரெண்டையும் பார்த்தீங்கன்னா நான் மார்ச் மாதம் மூணாவது வாரத்துல இதை நல்லா வெட்டி விட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை மாசம் ஆகுது. பாருங்க, செடி நல்லா வளர்ந்து வந்திருக்கு. நிறைய இப்போ மொட்டுக்களும் வைக்க போகுது. நல்லா புது புது துளிர் விட்டு ரொம்பவே நல்லா ஹெல்த்தியா இருக்கு செடி. இந்த செடி தொட்டியில இருக்கு இல்லைங்களா, இதை நான் அப்படியே மண்ணுக்கு மாற்றி வைக்க போறேன். அதனால நான் என்ன பண்ண போறேன், இந்த வேரெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாம இந்த தொட்டியில இருக்க கீழ்ப்பகுதியை மட்டும் தனியா வெட்டி எடுத்து அப்படியே அதை மண்ணுக்குள்ள வச்சுட்டேன். எதனால நான் இப்படி பண்ணினேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு ரோஜா பூ செடி தொட்டியெல்லாம் எடுத்துட்டு தனியா செடியை மட்டும் வச்சேன். எனக்கு சரியாவே வரல. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நிறைய சரளைகள் தான் நிறைய இருக்கு. அதனால செடி நல்லா துளிர் விட்டு நல்லாவே வரல. ரெண்டு செடியுமே காஞ்சு போச்சு. அதனால இந்த முறை நான் என்ன பண்ணிட்டேன், கீழே மட்டும் அதை கட் பண்ணி எடுத்துட்டு அதை அப்படியே அந்த செடியை உள்ள வச்சுட்டேன். இந்த ஐடியா என்னோட ஃப்ரெண்டோட ஐடியா. அவங்க தான் சொன்னாங்க, சரி நீங்க இந்த முறை தொட்டியை விட்டு எடுக்காம இந்த மாதிரி பண்ணி பாருங்க, செடி நல்லா வந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ரெண்டு செடியும் ரொம்ப நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா நிலத்துக்கு மாத்தின அடுத்து பத்து நாள்லயே ரெண்டு செடியிலையும் நல்லா நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது டெக்யூலா கோல்டு ரோஸ். இது பாத்தீங்கன்னா நல்லா எல்லோவும் அது அவுட்லைன்ல பாத்தீங்கன்னா நல்லா ஆரஞ்சும் சேர்ந்து இருக்கும். இந்த ரோஜாப்பூ செடியில பாத்தீங்கன்னா மொட்டு வந்து ரெண்டு தான் இருக்கு. ரொம்ப ஸ்லோவா தான் வந்துட்டு இருக்கு. ஆனா இதே ஸ்ட்ரப் ரோஸ், இது ஹை வோல்டேஜ் ஸ்ட்ரப் ரோஸ், இதுல நிறைய மொட்டு இருக்கு. ரெண்டு செடிக்குமே ஒரு போட்டி நடந்துச்சு, யார் மொத பூ பூப்பாங்கன்னு. ஆனா நிறைய மொட்டு இருந்த ஸ்ட்ரப் ரோஸ்ல வந்து முதல் பூ வரல, நமக்கு டெக்யூலா கோல்டுல தான் முதல் பூ பூத்தது. மொட்டா இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஆரஞ்சும் எல்லோவும் கலந்த அந்த ஒரு கலர்ல இருக்கு. அடுத்து மலர மலர நல்லா மஞ்சள் நிறத்துல இருக்கு. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேல இந்த பூ காயவே இல்லை. நல்லா மலர மலர அது மஞ்சள்ல இருந்து அப்படியே வெளிர் மஞ்சள் ஆயிடுச்சு. இந்த செடியோட இலைகளும் பாத்தீங்கன்னா நம்ம அந்த ஸ்ட்ரப் ரோஸை விட இது கொஞ்சம் லைட் கலர்ல இருக்கு, கொஞ்சம் மென்மையாவும் இருக்கு அந்த இலைகள்லாம் தொட்டு பார்க்கும்போது. இந்த பிங்க் கலர் ரோஜா பூ செடியில பாத்தீங்கன்னா மொட்டுக்கள்லாம் ரொம்ப அவசரமே இல்லாம ரொம்ப நிதானமா ஒன்னொன்னா பூக்க ஆரம்பிக்குது. இப்பதான் பாத்தீங்கன்னா மொத்தமா அடுத்தடுத்து நல்லா மலர ஆரம்பிச்சிருச்சு. இந்த செடியோட இலையெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அடர் நிறத்துல இருக்கு. கொஞ்சம் இலையும் பாத்தீங்கன்னா நம்ம முதல் பார்த்த செடியை விட கொஞ்சம் திக்கா இருக்கு. நிறைய பூக்களும் பூக்குது. பாத்தீங்கன்னா நம்ம தொட்டியிலிருந்து நிலத்துக்கு மாத்தின பின்னாடி நம்மளோட செடியோட வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்கு. நம்ம ரோஜாப்பூ செடியை தொட்டில வச்சு வளர்க்கும் போது வேரெல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில போக முடியாம உள்ளேயே சுத்தி சுத்தி அதுக்கு தேவையான எதையும் தேடி எடுத்துக்க முடியாம இருக்கும். நம்ம நிலத்துல வைக்கும்போது பாத்தீங்கன்னா வேர் அதுக்கு நல்லா அது ஃப்ரீயா எங்க வேணாலும் போகும். அந்த செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் மண்ணுல இருந்து எடுத்துக்கும். செடியும் ரொம்ப நல்லா வளரும். இந்த பூக்களை எல்லாம் பறிக்காம நம்ம செடியோட விடும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் வாடாம ரொம்பவே அழகா இருக்கு.
ஆனால் நம்ம மறந்துடாம அந்த பூக்கள் வாடின பின்னாடி நம்ம அதை எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் புது புது துளிர் விட்டு புது மொட்டுக்கள் நிறைய வச்சு பூக்கள் பூக்கும். இந்த டெக்யூலா கோல்டில் பூத்த முதல் பூ பாருங்க, இப்போ வரைக்குமே காயாமல் எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த செடி ப்ரூன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்றதுக்கான வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன ரோஜா பூச்செடி வச்சு வளர்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.